வணக்கம். கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் அனைத்து ஏரிகள் மற்றும் வரத்து வாய்க்கால்கள், வடிகால் வாய்க்கால்களை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் வலியுறுத்தினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விவசாயம் சார்ந்த தங்களது குறைகளை தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் காவிரி டெல்டா விவசாய சங்க மாவட்ட தலைவர் தங்க தர்மராஜ் பேசும்பொழுது, சமீபத்தில் செய்த மழையின் காரணமாக சம்பா நெல் பயிர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டது. இவ்வாறு பாதிக்கப்பட்ட நெல் பயிர்களுக்கு நிவாரணத் தொகை கிடைக்குமா கிடைக்காதா என்பது குறித்து வேளாண்மை துறை வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மேலும் நெல்லுக்கு காப்பீடு செய்துள்ள விவசாயிகளுக்கு நெல் பாதிப்புக்கு ஏற்றவாறு உரிய பயிர் காப்பீடு தொகை கிடைக்கவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வார வேண்டும். மேலும் நீர்நிலைகளுக்கான வரத்து வாய்க்கால்கள், வடிகால் வாய்க்கால்கள் ஆகியவற்றை முறையாக அளவீடு செய்து தூர்வாரி சீரமைக்க வேண்டும். வருங்காலங்களில் ஏரிகளில் மற்றும் வரத்து வாய்க்கால்கள், வடிகால் வாய்க்கால்களில் ஆக்கிரமிப்புகள் ஏற்படாத வகையில் அளவீடு செய்து எல்லை கற்களை நட வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இக்கூட்டத்தில் விவசாயிகள் தெரிவித்த பல்வேறு குறைகள் மற்றும் சந்தேகங்கள் சந்தேகங்களுக்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பதில் அளித்தனர். விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள், அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.